திருமதி யாழினி, பல்வேறு கேள்விகளை வந்து திரு செல்வம் வந்து முன்
எண்பது கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு செஞ்சிருக்கீங்க.
முதல் ஏதாவது கேள்வி எதுவுமே வந்து லாஜிக்கனாலே கேள்வி கிடையாது அவர் கேட்டது, சரிங்களா?
வச்சிருக்காரு.
ஃபர்ஸ்ட் நான் இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன். தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களை வந்து பொருளாதார அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து டிபெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. கிடையாது. இன்னைக்கு வந்து இந்தியாலே வந்து second highest G S T payer, G D P contribute வந்து பத்து பர்சன்ட். தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கேருந்து மத மாணவர்கள் வந்து வேலை படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு தமிழ்நாட்டில் இருக்க இந்தியாவில் இருக்க வேற மாநிலங்களுக்கு போக கிடையாது. தமிழ்நாடுன்றது வந்து net in migration state. U P, Bihar, Madhya Pradesh போன்ற ஹிந்தி ஸ்பீக்கிங் பெல்ட்ல இருந்து அங்க இருக்கிற மாணவர்கள் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு இங்க வராங்க. தமிழ்நாட்டை டிபெண்ட் பண்ணி மற்ற மாநிலங்கள் இருக்காங்களே தவிர்த்து இங்க இருந்து நெட் வெளியே போறது கிடையாது, சரிங்களா? அதனால ஹிந்தி படிச்சாதான் வேலை கிடைக்கும்ன்ற அந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் நீங்க வந்து அறுபதுகள்லேயே காமிச்சிட்டீங்க. அப்பயே நாங்க வந்து அந்த பொய்யை உடைச்சிட்டோம். இப்ப இவர் சொல்றாரு, இப்ப ஹிந்தி இப்ப இப்ப வந்து நாங்க வந்து ஹிந்தி படிக்கிறதுக்கான தேவை இருக்குன்னு சொல்றாங்க.
திருமதி செல்வம் நான் வரேன், திரு செல்வம் நான் வரேன்,
என்ன தேவை இருக்குன்றது யாராவது ஒருத்தங்க வந்து எனக்கு தெளிவா சொல்லிடட்டும். ஹிந்தி படிச்சா உன் பிள்ளைக்கு வந்து டாக்டர் வேலை கிடைக்கும், இன்ஜினியரிங் வேலை கிடைக்கும், இல்ல வந்து கவர்மெண்ட் ஜாப் வேலை கிடைக்கும், ஹிந்தி படிச்சாதான் கிடைக்கும்ன்ற தைரியம் இருந்துச்சுன்னா சொல்ல சொல்லுங்க பாப்போம், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், சரிங்களா?
நான் இந்த கேள்வியை வச்சிடறேன், நீங்க அதை நீங்க சேர்த்தி சேர்த்தியே சொல்லலாம்.
இன்னொரு விஷயம், ஒரே ஆ
நீங்க பிரைவேட்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து மும்மொழிக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான வாய்ப்பை ஏன் தடுக்கிறீங்க?
இங்க வந்து சிம்பிள், ஒரு அரசு பள்ளியில இருக்கிற மாணவர்களுக்கு வந்து வீட்டுக்கு போய் சொல்லி கொடுக்கறதுக்கு பேரண்ட்ஸோட பெரிய கைடன்ஸ் எல்லாம் கிடையாது.
இதைத்தான் திருப்பி திருப்பி கேள்வியாக வைக்கிறாங்க.
அந்த டைம்ல வந்து அந்த குழந்தைங்களுக்கு எது பெஸ்ட்னு பார்த்து கவர்மெண்ட் வந்து கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருக்கு. அதனால தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் நடத்தப்படுது. அப்படி நடத்தப்படுறப்ப ஒரு ரெண்டு லாங்குவேஜ், ஒரு லாங்குவேஜ் வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு அது வந்து தாய்மொழி, இன்னொரு லாங்குவேஜ் இங்கிலீஷ்ன்றது. இன்னைக்கு வந்து இவர் சொன்னார்லையா, மற்ற மாநிலத்துக்கு டிபெண்ட் பண்ணியிருக்கோம், மற்ற நாடுகளுக்கு தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை டிபெண்ட் பண்ணி இல்லை. ஆனா வே வெளிநாடுகளுக்கு நீங்க வேலை போ போறப்ப இல்ல ஒரு டாக்டரா முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து சயின்டிபிக் இனோவேஷன்ஸ் என்ன வருதுன்றது ஆங்கிலத்துல வருது, அதை படிக்கிறதுக்கு இங்கிலீஷ் தேவைப்படுது. இப்ப சயின்ஸ், ஹிஸ்டரி, ஜியாகிரபி போன்ற அந்த சப்ஜெக்ட்ஸை படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் தேவைப்படுது. ஆமா, ஒரு மாணவருக்கு, ஒரு அரசாங்க பள்ளி மாணவருக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து தெளிவா கவர்மெண்ட் பண்ணிருச்சு. எனக்கு ஒரு கேள்வி, நாங்க இருமொழி கொள்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல, இவங்க வந்து மும்மொழி கொள்கை ஃபாலோ பண்றோம்னு பொய் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்னு.
தமிழ் தமிழ் கற்றுத்தரோம் அப்படிங்கிறாங்க.
எங்க தமிழ கத்து தந்துருக்கீங்க? சும்மா வாய் வழியா சொல்லிட்டு இருக்காதீங்க.
எந்த ஊர்லன்னு சொல்ல சொல்லுங்க.
காமிங்க எனக்கு வந்து மார்க் ஷீட் காமிங்க, சும்மா மார்க் ஷீட் காமி காமிங்க வந்து சும்மா பொய் பேசிட்டு வச்சிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேஷ் மார்க் ஷீட் பார்த்தோம், டிராயிங்னு இருந்துச்சு, என்ன பொய் பேசிட்டு இருக்கீங்க? ஹிந்தி இங்கிலீஷ் கூட உங்களால
ஓகே, எங்க இங்க இங்க பேசுங்க, நீங்க பேசுங்க பேசுங்க.
சிபிஎஸ்சியே கிடையாதுங்க, சிபிஎஸ்சியே கிடையாது தமிழ்நாட்டுல.
ஒழுங்கா கத்து கொடுக்க முடியல. இங்கிலீஷ் கத்து கொடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் உங்களோட தர்மேந்திர பிரதானுக்கு வந்து அந்த லெட்டருக்கான அர்த்தம் புரிஞ்சிருக்கும், சரிங்களா?
ஒன்றிய அரசு நடத்துற
சும்மா பொய் சொல்லி வச்சிட்டு இருக்காதீங்க.
மருத்துவர் மருத்துவர் இங்க பேசுங்க பேசுங்க முடிங்க, பேசுங்க பேசுங்க.
இங்க வந்து அறுபத்தெட்டுலயும் சரி, அதுக்கப்புறம் வந்து எண்பத்தாறுலயும் எப்ப அவங்க வந்து எப்பெல்லாம் அவங்க வந்து ஒரு பொய் சொன்னாங்க, என்ன அந்த வட மாநிலங்கள் ஹிந்தி ஸ்பீக்கிங் பெல்ட்லாம் வந்து நாங்க வந்து மும்மொழி கொள்கை வந்து அங்க அமல்படுத்திருக்கோம். எங்கேயுமே ஆன் பேப்பர் அவங்க அமல்படுத்தவே கிடையாது. அப்படி அமல்படுத்திருந்தா இந்நேரம் அந்த மாநிலங்கள் இருக்க மாணவர்கள் வந்து இங்கிலீஷ்ல வந்து இன்னைக்கு வந்து நல்லா இருந்திருப்பாங்க. இங்கிலீஷ் வந்து ஒரு காமன் நியூட்ரலான லிங்க் லாங்குவேஜா இருந்திருக்கும். இவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தார், கேரளால அக்செப்ட் பண்ணிருக்காங்க, கேரளால அக்செப்ட் பண்ணிருக்காங்க. இப்ப வந்து ரெண்டு விஷயம் ஒரு மாநிலத்துக்கு, ஒன்னு growth, பொருளாதார ரீதியா growth, இன்னொன்னு டெவலப்மெண்ட். அந்த நீதி ஆயோக்ல குறியீடு சொல்றாங்க இல்லையா, ஹெல்த் இண்டிசஸ் அப்படின்னு.
இந்தியால இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் இந்த பொருளாதார ரீதியா அந்த குரோத்லயும் டெவலப்மெண்ட்லயும் ஹையா இருக்குன்னா தமிழ்நாடு மட்டும்தான். கேரளா பொருளாதார ரீதியா குரோத் கிடையாது, டெவலப்மெண்ட்ல மட்டும்தான் அதிகமா இருக்கு. குஜராத் வந்து அங்க வந்து காசு மட்டும்தான், பொருளாதாரம் மட்டும்தான் இருக்கு, அங்க டெவலப்மெண்ட் கிடையாது. யூபில ரெண்டுமே கிடையாது. அது ஏன்னு பார்த்தோம்னா இங்க நம்ம கொடுத்த இருமொழி கொள்கையினால வந்த மாணவர்களுக்கு அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புனால அவங்க சம்பாரிச்சாங்க, சம்பாரிச்சதால இங்க நடந்துக்கிற டெவலப்மெண்ட்.
ஓகே
ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலை தமிழ்நாடு இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப வேணும்னா யூ யூபி பீகார்ல போய் அவங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுங்க.
ஓகே
நாங்க நல்ல டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும் போது எதுக்கு எங்களை வந்து மாத்த சொல்லிட்டு இருக்கீங்க? ஹிந்தி படிக்கிறதுக்கான தேவை என்ன இருக்கு? ரெண்டாவது விஷயம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து இவங்க தான் சொன்னாங்க, இவர் கான்ஸ்டிடியூஷன் படி கான்ஸ்டிடியூஷன் படி பேசுறாங்க இல்லையா?
ஓகே திரு செல்வம் வரேன். திரு திரு செல்வம் நான் உங்ககிட்ட வரேன்.
கத்திக்கிட்டே இருங்க, நீங்க கத்துறது எதுவுமே வந்து இப்போ யாருக்கும் போய் சேர போறது கிடையாது, சரிங்களா?
திரு செல்வம் நான் உங்ககிட்ட வரேன், இவங்க முடிக்கட்டும். திரு செல்வம் நான் முடி முடிச்சு
சொத்து வரி சொத்து வரின்னு சொன்னாங்க. சொத்து வரி ஏன் ஏற்றணும்? இவர் வந்து எங்களை டிஎம்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆனா யாரை வந்து அவங்க ஆக்சுவலா கொஸ்டின் பண்ணணும்னா ஒன்றிய அரசு தான் கொஸ்டின் பண்ணும். அவங்க வந்து எப்படி இந்த விஷயம் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி விஷயம் இஷ்யூல வந்து நீங்க வந்து ஒத்துக்கலைன்னா உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டோம், நிதியை வந்து கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்களோ அதே மாதிரி தான் சொத்து வரி இஷ்யூலையும் பண்ணாங்க. எந்த எந்த கொஸ்டின் எல்லாம் இவங்க வந்து யூனியன் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்கணுமோ இவங்களுக்கு அந்த தைரியம் இல்லாத ஒரே காரணத்தினால அதை வந்து பொய்யா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
ஓகே. இல்லை, இப்போ அதுவே தமிழக அரசு நான்கு ஆண்டுகளை வந்து முடிக்க போறீங்க. இந்த நான்கு ஆண்டுகள் இருக்கக்கூடிய மக்கள் அரசு மீதான கோபத்தை வந்து மறைக்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக நீங்கள் போராட்டங்களை பல்வேறு வடிவில் எடுத்துகிட்டு போறீங்கிற கேள்வி இருக்கு.
இல்லைங்க, இப்ப வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல டீலிமிட்டேஷன் நடக்கணும்னு கான்ஸ்டிடியூஷன் படி இருக்கு.
எல்லாம் சரி, எல்லாமே எடுத்துட்டு போறீங்க.
ஆ
ஆனா மக்கள் பிரச்சனை இருந்து சட்ட ஒழுங்குல இருந்து பல்வேறு ஊழல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து வெளிவரும்போது
இல்ல சட்ட ஒழுங்கு, சரி வாங்க, சட்ட ஒழுங்கு தானே சொல்றீங்க, சட்ட ஒழுங்குக்கே வரலாம். இப்ப வந்து இவன் நேஷனல் கமிஷன் ஆஃப் விமன், சரிங்களா, ஒன்றிய அரசு அவங்களால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கமிஷன் தானே. அதுல பார்த்தோம்னா இந்தியால வந்து பேச விடுங்க, தரவு பார்த்தா பிஜேபிக்கு பயம் தெரியும்.
சார் நான் வரேன். திரு திரு செல்வம் சார்
நான் தரவுகளோட பேசும்போதும் உங்களுக்கு பீதி ஆகுதுன்னு புரியுது, கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க என்கிட்ட பேசுங்க. திருமுக யாழினி யாழினி என்கிட்ட பேசுங்க. செல்வம் சார் நான் வரேன்.
பெண்களுக்கு எதிர் எதிரான குற்றச்சாட்டு பார்த்தோம்னா இந்தியால வந்து போன வருஷம் இருபத்தஞ்சாயிரம் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு, சரிங்களா? அதுல உத்தரப்பிரதேசத்துல மட்டும் ஐம்பத்தி மூணு சதவீதம். இங்க ஒரு குழந்தைக்கு அகேன்ஸ்டா ஒரு பிரச்சனை நடந்தப்ப இம்மிடியேட்டா இங்க வந்து நம்ம வந்து ஒரு அமெண்ட்மெண்ட்டை பாஸ் பண்ணி நம்மளோட சட்டமன்றத்துல நம்ம வந்து பத்து வருஷம் இருந்த தண்டனையை வந்து பதினாலு வருஷமா மாத்திருக்கோம். அதே ரேப்ப வந்து ஒரு போலீஸ்காரர் பண்ணானா பத்து வருஷத்தை இருபது வருஷமா ஆக்கியிருக்கோம். அதே இது குழந்தைங்க பன்னெண்டு வயசுக்கு கம்மியா இருக்கு, அந்த சிறுமி கம்மியா இருக்கு அப்படின்னா அதை வந்து life imprisonment minimum maximum death பெனால்ட்டியா மாட்டிருக்கோம். இங்க மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா இமீடியட்டா அதை வந்து கவனிச்சு அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறது தான் தமிழ்நாடு அரசு. நீங்களே சொன்னீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கலெக்டர் போய் ஸ்கூல்ல பேசுறாங்க, அமைச்சர் போய் ஸ்கூல்ல பேசுறாங்கன்னு. சோ இந்த எல்லா விஷயத்துக்கும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல இன்னொரு கேள்வி, இப்ப அதுலயே வந்து கலெக்டர் போய் பாக்குறாருன்னா கூட ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து என்ன ஆச்சுங்கிற கேள்வி ரகு சார் முன்வைக்கிறாருல.
ஆனா இல்ல ஒரே ஒரு ஒரே ஒரு இது ஒரே ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி நான் அவர் சொன்னதுக்கு மட்டும் ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன். இப்போ வந்து அவர் கான்ஸ்டிடியூஷன் படி கான்ஸ்டிடியூஷன் படி நீங்க அப்படின்னு சொல்றாருல, டீலிமிட்டேஷன் வந்து கான்ஸ்டிடியூஷன் படி கண்டிப்பா பண்ணி ஆகணும்னு சொல்றாருல, அதே கான்ஸ்டிடியூஷன் படி தானே நீ இங்க ஃபினான்ஸ் கமிஷனால two thousand one fifty two crores வந்து தமிழ்நாடுக்கு கொடுக்கணும்னு அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. பார்லிமெண்ட்ல அது பாஸ் பண்ணப்பட்டுருச்சு. கான்ஸ்டிடியூஷன் படி அவங்க எங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? அவங்க பார்லிமெண்ட்ல வந்து பாஸ் பண்ணப்ப அங்க ஏதாவது அவங்க வந்து கிளாஸ் வச்சிருந்தாங்களா? இவங்க வந்து அக்செப்ட் பண்ணாதான் நீங்க கொடுக்கணும்னு ஏதாவது கிளாஸ் அங்க வச்சிருந்தாங்களா? இல்ல பினான்ஸ் கமிஷன்ல வச்சிருந்தாங்களா? அங்க எங்க போச்சு கான்ஸ்டிடியூஷன்? அந்த கான்ஸ்டிடியூஷனை பத்தி ஏன் பேச மாட்டாங்க? அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்தப்பையும் டீலிமிட்டேஷன் நடக்காதுன்னு அவர் சொல்லவே இல்ல.
ம்
தமிழ்நாட்டுக்கு குறையாதுன்னு சொன்னாரு. தமிழ்நாட்டுக்கு குறையா
இல்லை, நீங்கள் அப்பதான் வந்து அது அது அவர் சொன்னதுக்கு பிறகாகத்தான் மற்ற மாநிலங்களும் அதிகமா அப்படிங்கிற கேள்வி அதுக்கப்புறம் தான் நீங்கள் கேட்குறீங்க.
அதுக்கு முன்னாடியே நாங்க வந்து ரெண்டு சினாரியோ சொன்னோம் சார். ஒன்னு, இருக்கிற நம்பர்ஸ்லயே வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு குறையும், கிட்டத்தட்ட எட்டு சீட்டு குறையும், யூபிக்கு வந்து அறுபத்தி மூணு சீட்டு, பீகாருக்கு நாற்பது சீட்டு இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னோம், சரிங்களா?
ம்
இன்னொன்னு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணாங்கல்ல, அந்த புது பார்லிமெண்ட்ல எட்நூறு சீட்டோட அவங்க வந்து பார்லிமெண்ட் கட்டியிருக்காங்கல்ல, அப்படி பார்த்தாலும் நம்மளை விட யூபிக்கு வந்து sixty to one twenty percent increase ஆகுன்றதை வந்து ரெண்டு சினாரியோ நாங்க வந்து கண் முன்னாடி இருந்தே நாங்க ப்ரெடிக்ட் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
சரி சரி
வரதுக்கு முன்னாடியே அதை பத்தி பேசணும். ஏன்னா நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்துலயுமே வந்து எந்த மாநிலத்துக்கூட டிஸ்கஷன் வச்சு டெசிஷன் எடுக்கிறது கிடையாது.
ம்
அவங்க ஒரு அட்டாக்ரஸியா தன் ஒரு சர்வாதிகாரியா தான் அவங்க வந்து இப்ப வந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்ற காரணத்தினால நாங்க இப்ப கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம்.
சரி
தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்கிறவங்க, மாநிலத்தோட உரிமைக்கு மேல அக்கறை இருக்கவங்க, மக்களோட பிரதிநிதித்துவம் மேல அக்கறை இருக்கவங்க யாருமே வந்து இதை எதிர்க்க மாட்டாங்க.
சரி,
இவங்க ஏன் இப்படி பேசுறாருன்றது மக்களே புரிஞ்சுப்பாங்க.
ஓகே. இறுதி கட்ட கருத்து, பாஜக வளர்ந்துட்டு இருக்கு, தொடர்ச்சியாக வந்து திமுகவுக்கு வந்து எதிரான பல விஷயங்கள் பண்ணுது அப்படிங்கிறார் அவர்.
திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் அவங்க அது பண்றாங்களோ இல்லையோ சார், மக்களுக்கான ஒரு விஷயம்னு வரப்ப தமிழ்நாட்டு மக்களோட அவங்க நின்னாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆனா எந்த விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டு மக்களை வந்து பாதிக்குதோ எந்த விஷயத்துலயுமே அவங்க தமிழ்நாட்டு மக்களோட நின்னதே கிடையாது. அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீட்டா இருக்கட்டும், சிஏஏவா இருக்கட்டும், இல்ல இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த எஸ்எஸ்ஏ ஃபண்டா இருக்கட்டும், இல்ல இந்த இப்ப டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், எதுலையாவது தமிழ்நாட்டு மக்களோட அவங்க நின்றுருக்காங்களான்ற பதில வந்து அவங்க வந்து மனசாட்சியோட சொல்ல சொல்லுங்க.
இல்லை, அறுபது ஆண்டுகளாக திராவிட கட்சிகளை வந்து பொய் சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க, அதுல இருந்து நாங்கள் திருப்பி கொண்டு வரோங்கிறாங்க.
ஆமாமா, அறுபது ஆண்டுகளா இல்ல எனக்கு அதான் புரியல. அறுபது ஆண்டுகளா திராவிட ஆட்சிகள் இங்க இருக்கிற இங்க இருந்தனாலதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து மத்த மாநிலங்களுக்கு விட எல்லா விஷயத்துலயும் சிறந்ததா இருக்கு சொன்னது அவங்களோட நீத்தி ஆயோக் ரிப்போர்ட், நாங்க சொல்லல, சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் என்னோட இறுதிக்கட்ட இதுவா சொல்லிக்கிறேன். இப்ப சொன்னார்ல, ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வந்து ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்ல தான் அது வந்து நடந்துச்சுன்ற வரலாறு வந்து அவர் தெரிஞ்சுட்டு வந்து பேசணும். ரெண்டாவது விஷயம், இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸையும் எஸ்எஸ்ஏ ஃபண்டையும் வந்து கம்பைன் பண்ணி எல்லா மக்களை ஏமாத்துறதுக்கு வந்து ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து லெட்டர் எழுதுது பிஎம் ஸ்ரீக்கு. மார்ச் பிப்டீன் வந்து நம்ம திருப்பி அனுப்புறோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, கமிட்டி கமிட்டி வந்து நாங்க அமைப்போம், அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் படி நாங்க வந்து எம்ஓயூ சைன் பண்றோம்ட்டு.
சரி,
ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் நம்ம திருப்பி அவர் தர்மேந்திர பிரசாத் என்ன சொல்றாருன்னா, நீங்க அனுப்பிச்ச எம்ஓயூல வந்து நீங்க ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க, நம்ம வந்து என்னைக்குமே ஏத்துக்கவே கிடையாது இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை.
ம்
இந்த இப்ப எப்படி வந்து தர்மேந்திர பிரதான் அங்க பொய் சொல்றாரோ அதே பொய்யை இங்க வந்து பாஜகவும் அவங்களோட கூட்டணி கட்சிகளும் பேசிட்டு இருக்காங்க.
சரி,
மக்களுக்கு உண்மை தெரியும்ன்றதை நான் நம்புறேன்.
ஓகே.